எல்லா புகழும் இறைவனுக்கே. நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட் தான் இயன்முறை மருத்துவம், அதாவது physiotherapy என்றால் என்ன? பொதுவாக physiotherapy ட்ரீட்மெண்ட் உலகத்தில் வளர்ந்து வர ஒரு டெக்னாலஜியில் வளர்ந்து வர ட்ரீட்மெண்ட்டில் எல்லா நாட்டிலையும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவத்துறை தான் இயன் மருத்துவம், அதாவது physiotherapy. அப்போ நாங்கள் பொதுவாக physiotherapy-யை பற்றி நிறைய மித்கள், சில இதுகள் பரவி கொண்டிருக்கிற. ஆனால் பொதுவாக physiotherapy என்ன? Physiotherapy பொதுவாக மருந்து இல்லாத, ஊசி இல்லாத, அதே மாதிரி சைட் எஃபெக்ட், அதாவது பக்க விளைவுகள் இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட் போல தான் இயன்முறை மருத்துவம். அது இப்போ தான் இந்த ரீசெண்டாக வந்த ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லை. அது எங்களோட உலக போர், ரெண்டாவது உலகப் போர்லேருந்து அன்றைய புராதன தமிழர்கள், அதாவது நாங்கள் வர்மக்கலைன்னு சொல்கிறோம், அந்த காலத்திலிருந்து பழைய அரசர்கள் யூஸ் பண்ணி வந்த ஒரு மெத்தட் தான் physiotherapy. இப்போ அது திரிவடைஞ்சு நிறைய துறைகளில், அதாவது ஆர்த்தோபெடிக், எலும்பியல் சம்பந்தமான நோய்கள், அதே மாதிரி நியூரலஜி, நரம்பு சம்பந்தமான விஷயங்கள், அதே போல் கார்டியோவெஸ்குலர், அதே மாதிரி பல்மனரி, எங்களுடைய இதயம் மற்றும் லங்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலேயும் physiotherapy இன்வால்வ் ஆகுது. அதில் மெயினாக நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்னா, physiotherapy பொதுவாக நிறைய பேர் physiotherapy என்றால் அது ஒரு வேறு லைக் ஆயுர்வேதா, சித்தா மாதிரி மெடிசின் நினச்சி கொண்டிருக்கிற. அது இல்லை, physiotherapy-யும் ஒரு வெஸ்டர்ன் மெடிசின் தான். அதில் ஆனால் நாங்கள் மருந்து, ஊசி அதொன்றும் யூஸ் பண்ணாமல் எங்களோட எலக்ட்ரோதெரப்பின்னு சொல்கிற மின்னியல் உபகரணங்கள் மூலமாகவும், நாங்கள் மேனுவல் தெரப்பின்னு சொல்கிற எங்களோட ஹேண்ட்ஸ் ஆன் டெக்னிக், அதாவது கைரோப்ராக்டிக், அதே மாதிரி மேனுவல் தெரப்பி, அதே மாதிரி சில சில மொபிலைசேஷன் டெக்னிக், அதே மாதிரி நிறைய டெக்னிக் இருக்குது. அதே மாதிரி எக்ஸசைஸ், அதாவது உடல் பயிற்சி. நாங்கள் நார்மலாக செய்கிற உடல் பயிற்சி இல்லை, ஒவ்வொரு இன்ஜரி, ஒவ்வொரு ஆர்த்தோபெடிக் கண்டிஷனுக்கும் ஒவ்வொரு ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் பீடியாட்ரிக் கேர், அதாவது பிறக்க கொள்ள இயலாமல் பிறந்தவங்களுக்குரிய ட்ரீட்மெண்ட். அதே போல் நாங்கள் மகப்பேறு, அதாவது எங்களுக்கு போஸ்ட் நாட்டல், ப்ரீநாட்டல் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிற எங்களோட ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு, அதே மாதிரி அதே போல் வயசான ஆட்களுக்கு வர பிரச்சனை, இந்த ஸ்ட்ரோக், பார்க்கின்சன்ஸ், அதே மாதிரி சில உடல் வீக்கம், முட்டு தேய்மானம், எலும்பு முறிவு, அதே போல் வர பிரச்சனைகள், அதே மாதிரி மெயினாக ஸ்போர்ட் இன்ஜரிஸ், எங்கிட்ட நிறைய பேர் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் physiotherapy இன்வால்வ் ஆகிற ஸ்போர்ட் இன்ஜரி ப்ரிவென்ஷன், அதே மாதிரி ஸ்போர்ட் இன்ஜரிகளை மேனேஜ் பண்ணுறதுக்கு, ரீஹேப் பண்ணுறதுக்கும் physiotherapy உதவுது. அதே போல் போஸ்ட் சர்ஜரி, அதாவது என்ன சரி ஒரு சர்ஜரி பண்ணினா ஆஃப்டர் சர்ஜரி அவங்க பேக் டு நார்மல் வாரத்துக்கு, அதாவது அவங்களோட வாழ்க்கைக்கு மீண்டும் அதே மாதிரி வாரத்துக்கு physiotherapy சில எக்ஸசைஸ்கள், ரீஹேப் ப்ரோக்ராம்கள் உதவுது. அதே போல் பைபாஸ் சர்ஜரி பண்ணினாக்கள், அதே மாதிரி லங்ஸ் ஆஸ்மா, அந்த மாதிரி மூச்சு திணறல், அந்த மாதிரி நிறைய லங்ஸ் சம்மந்தமான நோய்கள் இருக்கிறார்களுக்கும் physiotherapy உதவுது. நான் அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு துறையிலையும் எப்படி physiotherapy யூஸ் ஆகுற, நாங்கள் என்னென்ன ட்ரீட்மெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணுறதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.